அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இப்போ புளிய மரத்தில் பூ பூத்து காய் காய்த்து பழம் ஆகும்போது எல்லாம் தனித்தனியாக ஆகுது.
ம் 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 ஆமாம்
இது வந்து தானாகவே நடக்குது. காயாக இருந்து வே- பிரிக்க முடியாத ஒரு நிலையிலேருந்து அதுவே தன்னை தானே பிரித்து வந்துடுது.
ஆமாம்,
இதை போல் இந்த உலக வாழ்க்கையிலேருந்து மனுஷனால் வாழ முடியுமா?
வாழ முடியும், வாழ்ந்தவன் உண்டு.
ம்.
இப்போது பட்டினத்தார் வந்து சாதாரண பணக்காரன் கிடையாது.
ம்.
எண்ண முடியாத கோடி, ராஜாவை விட பெரிய பணக்காரன்.
சரி.
எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ப பற்றற்று வந்தான்.
ம்.
அது மாதிரி வாழ முடியும். ஆனால் அது மாதிரி எல்லாராலையும் வாழ முடியாது. யாரோ கோடியில் ஒருத்தனால மட்டும்தான் வாழ முடியும், எல்லாராலையும் வாழ முடியாது.
ம்.
எல்லாராலையும். அதனால தான் பட்டினத்தார் ரொம்ப அழகாக சொல்லுவார் காலாஸ்ரீயில், சாமி நாங்கள்லாம் உங்களை மாதிரி ஆகணுன்னும் போது என்ன மாதிரி எல்லாரும் ஆகணும்னா ஞானிகள் பிறக்கவே வழி இருக்காது.
ம். ம்.
ஆனால் நல்ல தூய்மையான பக்தி பண்ணுங்க, புனிதமான பக்தி பண்ணுங்க, உங்களுக்கு இறைவன் நல்ல வழியை காட்டுவான்.
ம்.
ஆனால் எல்லாரும் நான் போகிற பாதையில் வரணும்னு விரும்பாதீங்க அப்படின்னுவார்.
முடியாது.
அது மாதிரி எல்லாராலையும் முடியாத விஷயம்.
ம்.
ஆனால் யாராலையுமே முடியாதுன்றது இல்லை,
முடியாது. ம்.
எல்லாராலையும் முடியாது. அந்த மாதிரி வாழ்ந்தவங்க ஆயிரம் பேர் உண்டு, எத்தனையோ மகான்கள் உண்டு.
ம். அப்போ நம்ம இது முயற்சி செஞ்சால் அதுக்கான பலன் இருக்குன்றீங்களா?
கண்டிப்பாக
ம்.
இந்த பிறவியில் இல்லைனாலும் ஏதோ ஒரு பிறவியில் அந்த நிலையை நீ எட்டலாம்.
எடுத்துடலாம்.
இதுக்கு வள்ளலார் ஒரு சாட்சி.
ம்.
வள்ளலார் சொல்லிட்டு போகிறாரு, தாளிடுங்க, கடைசி நாள் இது அப்படின்னு போகும்போது அங்கே இருக்கிற அவருடைய பக்தருங்க கேட்குறாங்க, சாமி எங்களெல்லாம் இப்படி விட்டுட்டு போகிறீங்களே, நாங்கள் எப்படி உங்கள் நிலைக்கு வர்றதுன்னும் போது அதுக்கு சொல்கிறாரு, நல்ல தூய்மையான பக்தி பண்ணுங்க, நானும் இந்த ஒரு பிறவியில் முடிக்கல, பல பிறவி எடுத்து வந்து தான் முடிக்கிறேன், அது மாதிரி நீங்களும் ஒரு பிறவியில் முடிப்பீங்கன்றார்.
ம். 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 ம்.
அதனால் உயிர் மேலே இறைவனுடைய எண்ணத்தை எவன் ஒருத்தன் வைக்கிறானோ அவன் ஒரு நாளைக்கு ஞானியாக மாறுவான்.
ம். ம்.
உடல் மேலே எவன் ஒருத்தன் பகுட்டுக்கு ஞானம் வைக்கிறானோ உடல் மேலே, அவன் இது ஒன்றுத்துக்கு உதவாத போகும், மண்ணோடு போகும்.
பட்டினத்தார் ஒரு பாட்டில்
ம்
கண்டார்க்கு பெண்ணல்லவோ காணார்க்கு காமம் அடி அப்படின்றாரு.
ஆமாம் ஆமாம்.
வழக்கமாக ஒரு பொண்ணை பார்த்தா தானே காமம் வரும்.
ம்
ஆனால் இவர் காணாததுனால காமம் வருதுன்றாரு.
ஆ
அப்போ எதை பார்க்காதனால காமம் வருது மக்களுக்கு?
இதையே பாட்டை அகப்பை சித்தரும் ஒரு இடத்துல சொல்லுவார்.
ம்.
இல்லையா? அவர் கூட சொல்கிறாரு இதே வார்த்தையை.
ம்.
கா காரணம் என்ன அப்படின்னா, கடவுளை யார் ஒருத்தன் பார்த்தானோ அத்தனை பேருக்கும் உலகத்தில் இருக்கிற பெண்ணெல்லாம் தாயாகவே தெரியவா.
ம். ம். ம்.
கடவுளை எவன் ஒருத்தன் பார்க்கலையோ அவனுக்கெல்லாம் பெண்ணை பார்த்தா காமமாக தான் இருக்கும் அப்படின்றார். அதான் அதனுடைய பொருள்.
ம். அப்போ ஒரு ஒரு மனுஷனுக்குள்ளேயும் சிவசக்தி சுரூபம் இருக்குது. ஆ, இருந்தால் தான்.
ரெண்டும் இரு ரெண்டு இருந்தால்தான் இயக்கம்.
ம்.
ஒன்றா இருந்தால் இயக்கமே கிடையாது. எந்த கடவுள் வழிபாடாக இருந்தாலும் சரி, மனித வழிபாடாக இருந்தாலும் சரி, ரெண்டு வகையான செயல்கள் தான்.
ம். ம்.
உன் உடல் உயிர் இல்லைன்னா நீ எங்கே கடவுள் வழிபாடு?
ம்.
ஒரு பெண்ணு ஆண் இல்லைன்னா எங்கே குடும்ப வழிபாடு? ரெண்டு பொருள் சேர்ந்தால் தான் இயக்கம். ஒரு பொருளாக இருந்தால் இயக்கமே கிடையாது.
அப்போ உலக இயக்கத்துக்கு வெளியே தேடுறாங்க.
ரெண்டு பொருள் வேணும். உலக இயக்கத்துக்கும் ரெண்டு பொருள் வேணும்.
ம். ரெண்டு பொருள்.
ஆகாயம் ஒன்று, பூமி ஒன்று இருந்தால் தான் இயங்கும்.
ம்.
ஆகாயம் இல்லாத பூமி இயங்காது, பூமி இல்லாத ஆகாயம் இயங்கினாலும் யாருக்கும் தெரியாது.
ம்.
அதனால் இரு பொருள் இயக்கம்தான் உலகமே.
உலகமே.
இறைவன் இந்த இருபொருள் இயக்கத்தை கடந்து நின்றான். அதனால் அவனுக்கு பேர் ஏகன்னு பேர். இந்த உலகமே அவன் கொடை கீழே தான்.
ம்.
அவனுக்கு வந்து ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, மொழி கிடையாது. அதுதான் இறைவன். ஜாதி மதம் இருக்கிறதெல்லாம் இறைவன் கிடையாது. அதெல்லாம் இறைவன் சொல்லவே கூடாது.
ம். இறைவன் இல்லை. ம்.
அது அமைப்புகளை வச்சுக்கின்னு பொழப்புக்காக நடத்துகிற விஷயங்கள் அது.
பதினெட்டு சித்தர்களை கொண்டாந்து நிறுத்திட்டாரு.
ம்.
என்ன இருக்குது கடவுள்னா என்னன்ற விவரமாக கொண்டு கொண்டு கொடுத்தவங்கள விவரம் கொடுத்தவங்களே நிறுத்திட்டாரு.
ம்.
அதே மாதிரி இறைவன்களோட இறைவனோட உறவாடுற மகான்களை கொண்டாந்து நிறுத்திட்டாரு. கூட அவரும் உக்காந்துட்டாரு, ஐயா உட்காந்துட்டாரு.
ம். ம். ம்.
மொத்தம் ஒன்றா சேர்ந்துக்குச்சு. இப்போ ஒன்றா சேரும்போது ஆயிரம் ஆயிரம் மடங்கு பலம் வாய்ந்த இடமா ஆயிடுச்சு. இது பயங்கர சக்தி வாய்ந்த இடம் ஆயிடுச்சு. அதனால் இதெல்லாம் சாதாரணமாக விடுற மாதிரி இல்லை. இதை மெருகேற்றிக்கிட்டு தான் போகணும். இது இந்த உலகம் நம்ம இருக்கிற அத்தனை லட்சம் பேருக்கும், இங்கே இருக்கிறவங்களோட உலகமுள்ளா இருக்கிற அத்தனை லட்சம் பேருக்கும், பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும், வரப்போகிற குழந்தைங்க இளைஞர்களுக்கும், முதியோர்கள் இளைஞர்கள் எல்லாருக்குமே இது கடமை. ஹிந்துவாக பிறந்த நமக்கு, மற்றவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்தால் எடுக்கட்டும், இல்லைன்னா அது இல்லை. ஆனால் அப்படி மெருகேற்றி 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 இந்த ஆசிரமத்தை கொண்டு போகணும். கலை இல்லாமல் விடக்கூடாது. ஐயா என்னன்னு எல்லாரும் ஒரு அங்கே சந்திக்கலாம்னு சொல்லிட்டாரு. இப்போ நம்ம இன்னும் நான் நாளைக்கு இறந்தேன்னா நாலுலேருந்து பதினாறாவது நாள் நான் அப்படி இப்படி இருப்பேன். அப்புறம் அடுத்த பதினாறாவது வருஷம் நான் வளர்ந்துருவேன். இப்போ நான் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருந்தால் அதை நான் இருக்கேனே, ஏம்மா நம்ம வீடு தெரியலையா அப்படின்னு எனக்கு அடையாளம் காட்டுவார். அப்போ கேட்பார், நான் ஏதோ கொஞ்சம் செஞ்சு வச்சுட்டு வந்தேன், நீங்களும் அப்படியே விட்டுறலாமா அப்படின்னு. இப்போ பார்த்துக்கிட்டு தானே இருக்காரு. எங்கே போயிட்டாரு? உலகமெல்லாம் பார்க்குறாரு, இறைவன் மடியிலையும் உட்கார்றாரு, ஜாலியாக இருக்காரு, இங்கேயும் இருக்காரு, அங்கேயும் இருக்காரு, எங்கேயும் இருக்காரு. அதனால் பாடம் ஐயா வந்து கொஞ்சம் நாம் ஒன்றும் பண்ண வேணாம். நமக்கும் குழந்தைங்களுக்கு குடும்பத்துக்கும் உழைக்கிறதோட பாடங்களை நல்லா பல மணி நேரம் பண்ண சொல்லியிருக்காரு. கிடைக்காது, கிடைச்சவங்க பண்ணுங்க, கிடைக்காத சில மணி நேரம் பண்ணுங்க. அந்த அதோட தூங்குங்க. ஆறு மணி நேரம் தூங்க சொல்லியிருக்காரு. ஒரு அஞ்சரை அஞ்சே முக்கால் மணி நேரம் தூங்குங்க. பதினஞ்சு நிமிஷம் தூங்காத தூக்கம் தூங்கலாம் ஐயாவோட வீட்டை நினச்சி. ஏன்னா எல்லாமே இருக்கு, ஏதாவது மூச்சு உடம்பு விட்டு போனால் எடுத்து அப்படி ஒரு நாலு பத்து அடி தூரத்தில் போட்டுடுறாங்க.
ஓரம் போட்டுருவோம்.
அது சில மணி நேரம் அப்படி இருக்கும். அங்கேருந்து பல அடி தூரம் போயிட்டு அப்படிப்பட்ட வீட்டுக்கே நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். மெய் வீட்டை காட்டியிருக்காரு மெய் குரு. இப்படி ஒரு இது நமக்கு கிடைக்குமா? அதனால் என்ன பண்ணுறது, எப்படி எழுதுறது, எ எத்தனை பக்கம் எழுத முடியும், அது எந்த அளவு மலையாக முடியும்னே தெரியல, எல்லையே இல்லை. ஐயா கொடுத்துக்கிற ஒரு கேள்வி கேட்டால் பத்து இருபது பதில் அப்படி போயிட்டு இருந்துச்சு, போயிட்டுருக்கு ஐயாவோடது. அதனால் பெரிய மகத்துவம், சொல்லவே முடியல, ஜீரணிக்கவும் முடியல, சொல்லவும் முடியல, பு எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. அதனால் நான் ஒன்றுமே நான் அனுபவிக்கல, நான்லாம் ஒரே பாடம் தான் ஆனால் மூணு வருஷம் ஆகுது. அதனால் ஐயாவுக்கு கொஞ்சம் நாம் கவனிச்சுக்கணும். எங்களுக்கு அந்த காட்சி அந்த இதெல்லாம் வேணும் ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஐயாவோட அந்த அவர் கையால் வரைஞ்சது வச்சு இது அடையாளம் மொத்தமாக எல்லாமே நீங்கள் ஓரளவுக்கு நீங்கள் தான் அதை பார்க்க முடியும், கலெக்ட் பண்ண முடியும். வச்சு ஐயாவுக்கு இந்த காட்சி வைக்கணும்.
கண்டிப்பாக நடக்குமா? கண்டிப்பாக. இதே மண்டபத்தில் அவரோட தோற்றத்திலிருந்து சமாதி நிலை வரைக்கும் எப்படி அது உருமாறி உருமாறி வந்தாரோ அது எல்லாமே இங்கே டிஸ்பிளே இருக்கும்.
ஆமாம் ஐயா, ஆமாம் ஆமாம் ஐயா, ஆமாம் இந்த குழந்தைகளுக்கு ஆமாம் மொத்தமாக.
அந்த ஒன்றை பார்த்துட்டாலே அது எல்லாம் நடக்கும். இப்போ குரு பூஜை கூட ஐயாவோட வாழ்க்கை வரலாறு புக்கு ஒன்று இருக்குது.
ஆ
அந்த புக்கை படிச்சிட்டோம்னா ஐயாவோட வாழ்க்கைன்னு தெரியும். ஆனால் எவ்வளோ பேரால் படிக்க முடியும்? யாருக்கும் இப்போ படிக்க நேரம் இல்லை, வாங்கினவங்களும் கம்மி.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இதே விஷயத்த நம்ம வேற ஒரு வகையில் கொண்டு போனோன்னு இந்த குரு பூஜைக்கு ஒன்று பண்ண போகிறோம். அது என்னென்னா வில்லுப்பாட்டு. அந்த வில்லுப்பாட்டு வடிவத்தில் ஐயாவோட வாழ்க்கை வரலாறை ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் கொண்டு போவோம். ஏன்னா ஒரு ஃபோனில் போட்டு விட்டு அவங்க பாட்டுன்னு வேலை செய்யலாம், காது மட்டும் கேட்க போகுது, அவங்க எதையும் படிக்க வேண்டியது இருக்காது. அப்போது நாம் எதெல்லாம் ஒரு கருவியாக இருக்குதோ அதை எல்லாத்தையுமே நம்மளால் பண்ண முடியும். அதை கூட நாங்கள் எப்படி பண்ணிக்கிறோம்னா, யாரோ ஒருத்தரை கூட்டின்னு வந்து கம்மி ரேட்டுக்கெல்லாம் பண்ண போகிறதில்ல. சுபு ஆறுமுகம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்க தான் பெரியவங்க, அவங்க எல்லாருக்கும் சீனியர். அந்த பாரம்பரியத்தில் அவங்க பொண்ணு பண்ணுறாங்க இப்போ, அடுத்து அவங்க பேரன் பண்ணுறாங்க. இப்போ அவங்கள தான் பேசியிருக்கோம், அவங்களும் ஒத்துட்டு இருக்காங்க. கூட சீக்கிரம் இந்த குரு பூஜைக்கு ஐயாவோட வில்லுப்பாட்டு வடிவத்தில் அவரோட வாழ்க்கை வரலாறு உங்கள் எல்லாருக்குமே காணொலி வழி வழியாக உங்கள் ஃபோனுக்கே வரும். இது அவரை கொண்டு போகிறதுக்கு எல்லா வழியும் நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா ஒரு மகான் என்ன நினச்சிட்டாங்கன்னா, சமாதினா அவங்க உடல் எடுத்துன்னு போய் வெடிச்சா மாதிரியே அவங்களே அதுக்குள்ளேயே தான் உட்காந்துருப்பாங்க, வெளியே வரல அப்படின்னு நிறைய மூடர்கள் அப்படி தான் நினச்சிக்கிறாங்க. யாருக்குன்னா தெரியவா போதே, அவர் அங்கே தானே உட்காந்துக்கிறார், அடப்பாவீங்களா? இறைவன் எப்படி நீக்கமர நிறைஞ்சிருக்கிறானோ ஒரு மகானும் அப்படி தான் இருக்கிறாங்க. அந்த உடலை வைக்கக்கூடிய ஒரு இடம் தான் சமாதியை தவிர அவங்க அதுக்கு கட்டுப்பட்டவங்க இல்லை. ஒரு மகான் வார நாள் வரைக்கும் அந்த உடலை அவங்க சிறையாக நினைக்கிறாங்க. அந்த உடலை தாண்டி அவங்க எதையுமே பண்ணுறதில்லை. அதனால தான் அவங்களோட அருமை நமக்கு தெரியாமல் நம்மள மாதிரி தானே அவங்களும் இருக்கிறாங்க, நம்மள மாதிரி தானே அவங்களும் கஷ்டப்படுறாங்கன்னு நாம் நினச்சிருக்கிறோம். ஆனால் அவங்க அந்த கூட்டுக்குள்ளே இது எனக்கு ஒரு சிறை, இதை இதை விட்டு நான் என்னைக்கு வெளியே போவேன், அந்த வெளியே போகக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு என்னைக்கு கிடைக்குன்னா அந்த சமாதி நிலையில. அப்போ அதுக்கப்புறம் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் இறைவன் எப்படி கலந்துக்கிறானோ அதே இந்த பிரபஞ்சத்துக்கு கூட இந்த குருமாரம் கலந்து நாம் எந்த வடிவத்திலாம் நினைக்கிறோமோ அந்த வடிவத்திலலாம் அவங்க வந்து நம்ம காட்சி கொடுப்பாங்க. இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே ஒருத்தர் காஞ்சிபுரத்துலேருந்து இங்கே வந்திருக்காரு, காரில் வந்திருக்காரு. ஆனால் பன்னெண்டு மணிக்கு மேலே ரமேஷ் வந்து சாப்பாடு கொண்டு வரல, அதனால் அவர் லஞ்ச் டைம் வீட்டுக்கு போயிட்டார். நம்ம டைம் நான் ஏழு டு பன்னெண்டு, திரும்ப சாயங்காலம் நாலுலேருந்து எட்டு, இதுதான் ஆசிரமம் சமாதி திறக்கிற நேரம். அதனால் அவர் போயிட்டார். அவங்க பன்னெண்டு மணிக்கு நே மேலே வந்ததுனால இங்கே நின்று என்ன பூட்டி இருக்குது ஐயாவோட கோயில் அப்படின்னு அங்கேயே மூச்சிருந்துருக்காங்க. அப்போ அந்த வெளியே ஒரு ஒரு அறை இருக்கு இல்லையா, அங்கே ஒரு பெரியவர் உக்காந்துக்கிறாரு. அவர் பெரியவர் எப்படிங்கிறாருன்னா, அவர் கொம்பு வச்சுன்னு உக்காந்துக்கிறாரு. கொம்பு வச்சுன்னுக்கிறாரு, அவரால் நடக்க முடியல, உக்காந்துக்கிறாரு. அப்போ இவரும் போய் பக்கத்தில் உக்காந்துட்டு அந்த மொட்டை அடிக்கிற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இவரும் பக்கத்தில் உட்காந்து அவர் கேட்டுக்காரு, என்ன சாமி இந்த மாதிரி வந்தேன், மூடி இருக்கு, என்ன பண்ணுறது தெரியல. அவங்க இந்த டைம்லாம் இருக்க மாட்டாங்கப்பா, மணி பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு இல்லையா, அவங்க போயிட்டு இருப்பாங்க. நீ ஒன்றும் பண்ணாத, போய் கேட்டாண்ட ஊந்து கும்பிட்டு நீ கிளம்பு அப்படின்னுக்கிறாரு. சரி அப்புறம் விசாரிச்சுக்கிறார், சரி சாமி இப்போ ஐயா சம்மதிக்கு அப்புறம் யார் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறாரு. அவங்க பையன் ஒருத்தன் இருக்கிறான் தியாகு, அவன் பா கிளாஸ் எடுக்கிறாங்க, உபதேசம்லாம் அவங்க தான் கொடுக்குறாங்க, நீங்கள் போய் பௌர்ணமிக்கு வந்தீங்கன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. சரி பேசிட்டு அவர் போய் அந்த கேட்டாண்ட அதே மாதிரி விழுந்து கும்பிட்டுட்டு திரும்ப ஒரு கார் டோராட வந்திருக்காரு. டோரை திறந்து திரும்பி பார்த்துக்காரு, பெரியவரை காணும். இவரை அப்போவே பக்குன்னு ஆகிட்டு. அப்புறம் என்ன பண்ணாரு, அந்த சைடில் பார்த்துக்கிறாரு, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இல்லை, சின்ன பையனாக தான் ஓடி போயிருக்கலாம், ஏற்கனவே அவர் கொம்பு தான் வச்சுக்கிறாரு. கேட்லேருந்து கார் டோர் வரைக்கும் வர்ற அளவுக்கு இவர் வேகமாக போகிறதுக்கு வழி இல்லை. அப்போது இப்போ இந்த கூட்டத்தில் கூட வந்து உக்காந்துருக்கலாம். ஆஞ்சநேயரை பற்றி சொல்லுவாங்க, ராமாயணம் எங்கெல்லாம் படிக்கிறாங்களோ அங்கெல்லாம் அனுமார் வந்து இருப்பாங்க கேட்டு நிற்பார். அந்த மாதிரி ஒரு பக்தன் புதுசாக கூட இருக்கலாம், ஆனால் அந்த உச்சி வேலையில் இருக்கிற வேலையை விட்டு ஒரு பக்தன் வந்து நிற்கிறான், அவன் வந்து முழிக்கக்கூடாதுன்னு அவர் அந்த நேரத்தில் வந்து வழி காட்டுறாரு. நீ கேட்டில் வந்து கும்பிட்டாலும் உள்ள ஒருத்தர் பார்த்துன்னுக்குறாங்க, அங்கே தான் உள்ளே போகலன்ற ஏக்கம் உனக்கு வேண்டாம் அப்படின்னு அங்கே ஒருத்தர் சொல்கிறாரு. அப்போது சமாதின்றது ஒரு அடையாளம் தான். அவங்க இந்த பிரபஞ்சத்தோட கலந்துருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது ஒரு ஏக்கம் இருந்ததுன்னா அதை அவர்கிட்ட சொல்லுங்க. அந்த ஏக்கத்தெல்லாம் தீர்க்க வேண்டிய பொறுப்பு அவரோடது. அந்த நிலைக்கு அவங்க வந்துட்டாங்க. இறைவனோட நிலை அது. அதனால தான் அந்த சச்சிதானந்த சொரூபத்தை காட்டுறதுக்காக தான் அவரை சர்க்குருன்னு சொல்லியிருக்கோம். இப்போ குரு குரு நிறைய பேர் சொல்கிறாங்க, நாமளும் அவரை ஒன்றும் ஆயிடவே முடியாது. நாமெல்லாம் குரு தான். எந்த குரு? எந்த குரு சாமி? காரண குரு, காரிய குருன்னு ரெண்டு பேர் இருக்கிறாங்க, சரிங்களா? அதில் ஒருத்தரை பிடிச்சோன்னா ஊருக்கு போய் சேருவோம், இன்னொருத்தரை பிடிச்சோம்னா ஊருக்குள்ளவே சுற்றி நிற்க வேண்டியது தான். அப்போ யாரை பிடிக்கணும்னு தெரிஞ்சு அவரை பிடிச்சா அவர் தான் சர்க்குரு, அவர் பாதத்தை பிடிப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் நிறைய விஷயங்களை பண்ணுறாரு. அதனால தான் சொல்கிறோம், எதுவாக இருந்தாலும் அவர் காலடியில் போய் விழுந்து கும்பிடுங்க. ஏன்னா அவர் பார்க்குறாரு. இந்த ஊனக்கன்னு அவர் பார்க்கல, ஆனால் அவர் பார்க்குறாருன்றது நமக்கு தெரிஞ்சாலே நம்ம பிரச்சனைகளை பாதி முடிஞ்சிடும். அதை நிறைய பேர் அனுபவிக்கிறாங்க. இப்போ என்கிட்ட வந்து ஒரு பிரச்சனை சொல்ல போ சொல்கிறாங்க ஒருத்தர், இது நானே தீர்க்க போகிறேன், என் பிரச்சனையும் எனக்கு தீர்க்க முடியாது. போன மாதம் நான் என்ன பண்ணேன் சாமி, ஒன்றரை வருஷமாக சிரிச்சுனே இருக்கிறேன். எத்தனை வருஷமா? ஒன்றரை வருஷமாக சிரிச்சுனே இருக்கிறேன். நீ இன்னைக்கு கோவப்பட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா நீ கோவப்பட்டால் என்ன ஆகுன்றதை நான் கூட வந்து பார்த்துருக்குறேன். உன் கோவம் என்னெல்லாம் பண்ணுன்றதையும் நான் பார்த்துருக்கேன். அதனால் சிரிச்சதெல்லாம் போதும், இன்னைக்கு ஒரு நாள் கோவப்பட்டுரு அப்படின்னு போன மாதம் சொல்லிட்டு வந்தேன். அதுக்கு பலன் கிடைச்சு. அந்த மாதிரி யார் மற்ற எல்லாரும் என்கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, நம்ம எதையும் தீர்க்க முடியாது, அந்த சக்தி நமக்கு கிடையாது. ஆனால் நான் என்ன பண்ணுறேன், இங்கே இருக்கிற பொருளை அங்கே வாங்கி கொடுக்குற ஒரு இது மாதிரி இங்கே இரு ஐயா உன்னை நம்பி அவங்க வந்து என்கிட்ட சொல்லிக்கிறாங்க, நான் உன்னை நம்பி உன்கிட்ட கொடுக்குறேன், இதை எப்படி முடிக்கணுமோ நீ முடிச்சு கொடுத்துரு. அந்த மனம் எவ்வளோ ச ஊரில் எவ்வளோ பேர்கிட்ட சொல்லியிருக்கலாம். அவங்க ஊரில் கவுன்சிலர் இருந்திருப்பார், எம்எல்ஏ இருந்திருப்பார், பணக்காரன் இருந்திருப்பான், சொந்த பந்தம் இருந்திருப்பான். எல்லாத்தையும் தாண்டி நம்மக்கிட்ட ஏன் வந்து சொல்லணும்? அப்போ இங்கே சொன்னால் முடியும்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சு இல்லையா? அந்த நம்பிக்கை ஒரு மனசில் வந்த உடனே அந்த பிரச்சனைக்கான பாதி முடிவு அங்கேயே வந்துச்சு. மிச்சம் மீதி தான் இங்கேருந்து அங்கே போகிறதெல்லாம். அப்போது நம்பிக்கையோடு உங்கள் முடிவை, உங்கள் கவலைகளை ஐயன் முன்னாடி காலடியில் வச்சுருங்க. எல்லா கவலைகளுக்கும் அவர் அவர் தான் மருந்து. அது எல்லாத்தையும் அவரே தீர்த்து வைப்பார். இதை அனுபவபூர்வமாக நாம் எல்லாரும் உணர்றோம்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.